ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒரு ஆய்வு ஜாதகத்தோடு நம்ம பார்க்கலாம் அந்த விஷயத்தை. அதாவது ஒரு கிரகம், கிரகத்தினுடைய காரகத்துவம், அதே சமயத்தில் பாவத்தினுடைய காரகத்துவம், இந்த ரெண்டும் ரீதியாக ஒருவருடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு வித்தியாசமாக மாறுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது கிரகம் அப்படிங்கிறது ஒரு காரகத்துவத்தை வச்சுருக்கோம், பாவம் அப்படிங்கிறது ஒரு காரகத்துவத்தை வச்சுருக்கோம். அப்போ அந்த கிரகமும் பாவமும் சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த கிரகம் இந்த பாவத்தினுடைய காரகத்துவத்துக்கு ஏற்ப செயல்படும், தன்னுடைய விஷயங்களை மாற்றிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க ஆக்சுவலாக. அதாவது எல்லா கிரகம் அதாவது ஒரு கிரகம் அப்படிங்கிறது தனித்துவமாக செயல்படாது. ஒரு கிரகம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பாவத்தினுடைய விளைவாக தான் அது செயல்படும். அதுதான் மேலோட்டமான ஒரு விஷயம். அப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மென்மையான உணர்வுகளை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா சுக்கிரனுங்க. சுக்கிரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடியதான ஹார்மோனல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோனல் சேஞ்சு, அதே மாதிரி இந்த மென்மையான உணர்வுகள், காதல், ரசனை, கலை, ஒரு விஷயத்தை ரசிக்கும் தன்மை, அதே மாதிரி காதலை வெளிப்படுத்தும் தன்மை, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சுக்கிரனினுடைய ஒரு காரகத்துவம் தான். இன்னும் சொல்லப்போனால் இன்பத்துக்கு காரகன் சுக்கிரன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது உலகியல் இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த விஷயம், உலகியல் இன்பம் சார்ந்த விஷயங்களுக்கு காரகத்துவம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னாலும் கிரகங்களில் அதாவது புதன், குரு இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி, அதாவது தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த சூரியனையும் சுற்றி வரும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் சுக்கிரன் மட்டும் பார்த்திங்கன்னா சூரியனை சுற்றி வரும், எல்லா கிரகம் மாதிரி சூரியனை சுற்றி வரும். ஆனால் தன்னைத்தானே பார்த்திங்கன்னா ரிவர்ஸில் சுற்றும், மற்ற கிரகம் மாதிரி சுற்றாது, இது கொஞ்சம் ரிவர்ஸில் சுற்றும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தாலும் இந்த உலக, அதாவது சுக்கிரன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனித்துவமான ஒரு கிரகம் ஆக்சுவலாக. அதாவது அதிகப்படியான ஒரு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லைனா வந்து கேட்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம வந்து இங்கே எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த டீனேஜ் வயசு அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த காலகட்டத்தில் சுக்கிர புத்தியோ அல்லது சுக்கிர திசையோ நடந்து, அப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மென்மையான பாவங்கள் இயக்க, அதாவது மென்மையான பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒற்றைப்படை அகம் சார்ந்த பாவங்களை இயக்குது அப்படின்னா அங்கே ஜாதகருக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மென்மையான உணர்வு, காதல் சம்மந்தமான உணர்வு, உலக இன்பத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறதான உணர்வு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாவங்கள் வந்து ஒரு 8ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்போ 8 12ஆம் பாவத்தினுடைய தொடர்போ இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயம், அதை ஜாதகர் பார்த்திங்கன்னா அந்த உலக இன்பத்தை, அந்த சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியதான சில விஷயங்கள் இல்லைன்னா பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள் மூலியமாக ஒரு அசிங்க அவமானம் வந்து ஜாதகருக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புங்க. அப்போ எவ்வளோ சொல்லியாச்சு, என்ன தான் சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு உதாரண ஜாதகத்தை வந்து நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். அதில் நம்ம டேரெக்டாகவே நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் ஸ்க்ரீனில் வந்து ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படும். அப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகருக்கு வந்து இப்போ 25 வயசு 11 மாதம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஜாதகர் வந்து ஒரு ஆண் ஜாதகருங்க. அப்போ இந்த ஜாதகத்துக்கு உண்டான ராசி கட்டம், நவாம்ச கட்டம் வந்து ஒரு வாட்டி பார்த்துக்கிறங்க. அப்போ இந்த ஜாதகத்தை வந்து நம்ம வந்து KP உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில் சப்லாட் தியரி, அதாவது 12 பாவங்களுக்கு உண்டான சப்லாட், அது நின்ற நட்சத்திரம், அது நின்ற உப நட்சத்திரம், அப்போ அது உண்டான இறுதி தொடர்பை வந்து நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பக்கத்திலே பார்த்திங்கன்னா கிரக தொடர்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியதான இன்னொரு அட்டவணையை வந்து பார்க்குறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு கிரகமும் தானாக இயங்காது. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பாவத்தின் அடிப்படையில் தான் அது வந்து இயங்கும் ஆக்சுவலாக. அப்போ இந்த ஜாதகம் நான் முன்னாடியே நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும், எந்த ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னாலும் லக்னத்தினுடைய கொடுப்பனை வந்து எவ்வாறு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஜாதகரினுடைய சிந்தனை என்ன ஓட்டங்கள் வந்து எதை சார்ந்து இருக்குது, அந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணுங்க. அப்போ அதன் வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா லக்னம் வந்து லக்னத்தினுடைய சப்லாடு வந்து சூரியனாக வர்றாரு. அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா நின்ற நட்சத்திரம் வந்து சுக்கிரனாக இங்கே வருது. அப்போ சுக்கிரன் தன்னுடைய மூல பாவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 7, 8, 11ஆம் பாவத்தை வந்து இயக்கிக்கிட்டு இருக்காருங்க. அதாவது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் அதுதான் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போ உப நட்சத்திர அதிபதியாக சுக்கிரனே வர்றாரு. இங்கே ரெண்டு இடத்துல சுக்கிரன் வர்றனால அதுக்கு அடுத்தபடியான உப உப நட்சத்திர அதிபதி அதை நம்ம எடுக்கிறோம். அப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக தான் வர்றாரு. அப்போ லக்னம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனினுடைய ஒரு ஆளுமைக்கு உட்பட்டதாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஜாதகத்தை நம்ம லக்னத்தினுடைய ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வு பண்ணாலே லக்னம் வந்து சுக்கிரனினுடைய ஒரு ஆதிக்கத்தில் இருக்குது. அப்போ அந்த சுக்கிரன் 7, 8, 11ஆம் பாவத்தினுடைய ஒரு விஷயத்தை வந்து நடத்த போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியுதுங்க. சரி, அப்போ இந்த சுக்கிரனுக்குண்டான காரகத்துவம் என்ன? அப்போ சுக்கிரன்னாலே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மென்மையான உணர்வுகளை குறிக்கக்கூடியதான ஒரு கிரகம், காதல், ரசனை, அதுக்குண்டான ஒரு கிரகம். ரைட். அப்போ ஜாதகரினுடைய வயசு என்ன அதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ ஜாதகரினுடைய வயசு கரெக்டாக இந்த 25 வயசு 11 மாதம் நடக்கிறனால கரெக்டாக இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் ரசனை இதுக்குண்டான ஒரு சரியான ஒரு வயசு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்கே எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரன் இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்கள். 7ஆம் பாவத்தை இயக்க போகிறாரு, 8ஆம் பாவத்தை இயக்க போகிறாரு, 11ஆம் பாவத்தை வந்து இயக்க போகிறாரு. அப்போ 7ஆம் பாவம் அப்படிங்கிறது தன்னுடன் இன்னொருவரை வந்து சேர்த்துக்கிறது. 8ஆம் பாவம் அப்படிங்கிறது அது மூலியமாக ஒரு அசிங்க அவமானம், அதாவது தன்னுடன் இன்னொருவரை சேர்த்துக்கிறது, அதாவது தோழமை, தோல், அதாவது ஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அது மூலியமாக 8ஆம் பாவம் மூலியமாக ஒரு அசிங்க அவமானம் ஏற்படுறது. அதுக்கடுத்து 11 அப்படிங்கிறது அது நீண்ட கால நட்பு, அதாவது ஒரு நண்பனை வந்து தான் கூட சேர்த்துக்கிறது, ஒரு நட்பாக பழகுறது, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்க அவமானம் வந்து ஏற்படுறது. இதுதான் வந்து இங்கே விஷயம். சரி, ரைட். அப்போ லக்னம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு லக்னத்தினுடைய அதாவது ஜாதகரினுடைய எண்ணம் வந்து எவ்வாறு இருக்குங்க? ஜாதகரினுடைய எண்ணங்கள் அதிகப்படியாக காதல், ரசனை, காமம் இது சார்ந்த ஒரு எண்ணமாக தான் இருக்கும். அப்போ இங்கே 8ஆம் பாவமும் வந்து இயக்குறனால, 8ஆம் பாவமும் இங்கே வர்றனால இப்போ அது மூலியமாக ஜாதகருக்கு ஒரு அசிங்க அவமானம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த 8ஆம் பாவத்தினுடைய செயல் எவ்வாறு இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வந்து எப்பயுமே வந்து இந்த 7ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு மாதிரியா, அதாவது லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர், 7 அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தன்னுடைய சரிசமமான ஒரு நபர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இங்கே 8 அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து திங்க் பண்ணுறதுங்க. இந்த 8 லக்னம் வந்து 8 12ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பில் இருந்தாலே ஜாதகரினுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது வேறு விதமாக இருக்கும். ஆக்சுவலாக சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கும். ஆனால் இங்கே 8 12 ஜாதகனுடைய எண்ணம் வந்தாலே சமுதாயத்தை விட்டு வேறு மாதிரி வந்து திங்க் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ இங்கே இந்த ஜாதகருடைய எண்ணமே 8 8 அப்படின்னா பெரிய லெவலில் யார் பேச்சையும் கேட்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். இவருக்குன்னு ஒரு தனி பாதையை அமைச்சுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம். இப்போ லக்னமே சுக்கிரனினுடைய ஒரு ஆளுமைக்கு உட்பட்டனால இங்கே 7 8 11ஆம் பாவத்தினுடைய செயல்கள் வந்து கொஞ்சம் நடைபெறும் சுக்கிரன் மூலியமாக அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ ரைட். அப்போ அதுக்கடுத்து இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பாவத்துக்கு வந்து மற்றைய பாவத்துக்கு வந்து சாரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 8 11ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக வந்து அது நின்ற நட்சத்திரம் புதன். அதுக்கடுத்தும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உப நட்சத்திர அதிபதியாக வந்து 7 11ஆம் பாவத்தை வந்து இறுதி தொடர்பாக வச்சிருக்காரு. அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன், அதாவது நடப்பு திசையே சுக்கிர திசை அப்படிங்கிறனால சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் வந்து 2 நாளுக்கு சப்ளாடாக வர்றனால சந்திரன் சுக்கிரனினுடைய ஒரு சாரத்தில் பயணிக்கிறார். அதாவது சந்திரன் வந்து பூர நட்சத்திரத்தில் வந்து பயணிக்கிறாரு. அப்போ 2ஆம் பாவத்துக்கும் 4ஆம் பாவத்துக்கும் சுக்கிரன் வந்து சாரம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது இந்த கிரகங்களுக்கு சுக்கிரன் உபசாரமாக அமைகிறாரு. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் இப்போ நடப்பு புத்தியே சுக்கிர புத்தியாக இருக்கிறனால பெரும்பாலும் இந்த ஜாதகம் சுக்கிரனினுடைய ஒரு ஆதிக்கத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 7, 8, 11ஆம் பாவத்தினுடைய ஒரு இயக்கங்கள் வந்து இந்த ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். மெயினாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா லக்னமும் சரி 5ஆம் பாவமும் சரி ஒரே கிரகமாக வருது. 5 தான் உங்களுக்கு தெரியும். 5ஆம் பாவத்தினுடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறது காதல், ரசனை, அதே மாதிரி இன்பம், உலக இன்பம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5ஆம் பாவத்தினுடைய ஒரு காரகத்துவம். அப்போ அதுக்கும் அந்த கிரகத்தினுடைய, அதாவது அந்த காரகத்தினுடைய ஒரு கிரகம் சுக்கிரன், அதுவே வர்றனால ஜாதகரினுடைய எண்ணம் லக்னம் மற்றும் 5ஆம் பாவம் ஒரே கிரகமாக சூரியனாக வர்றனால, சூரியன் அப்படின்னாலே ஒரு விஷயத்தை வந்து விட்டு கொடுக்காமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தான் நினச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரகம். அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனினுடைய பேச்சை தான் கேட்க போகிறாரு. சுக்கிரன் என்ன சொல்கிறாரு? 7, 8, 11ஆம் பாவத்தினுடைய காரகத்தை சொல்லி நடத்த சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ ஜாதகர் பார்த்திங்கன்னா தன்னுடைய எண்ணத்தில் மாற்றம் இருக்காது. அதே மாதிரி தான் நினச்சதை வந்து அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அது எதை நோக்கி செல்லும் அப்படின்னா இந்த மாதிரி உலக இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியதான காதல், ரசனை, காமம், இது மாதிரியான ஒரு விஷயங்களை நோக்கி செல்லும் சுக்கிரனுடைய காரகத்துவம். அந்த சுக்கிரன் 7, 8, 11ஆம் பாவத்தினுடைய காரகத்தை இயக்குறனால இப்போ ஜாதகருக்கு அந்த எண்ணங்களில் ஒரு வேறுபாடு இல்லைன்னா ஒரு டிஃப்ரெண்ட் திங்கிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஜாதகருக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் பாவம் அப்படிங்கிறது தான் இன்னொருத்தரை வந்து கூட செய்ய 7, 8, 11க்கு சுக்கிரனே வர்றனால இந்த மூல பாவத்திலே 8ஆம் பாவ தொடர்பு பெற்றனால தான் இன்னொருத்தரை வந்து கூட சேர்த்துக்கிறது, அது மூலியமாக ஒரு அசிங்க அவமானம் ஏற்படுறது. அது அதாவது ஒருவருடைய 11 அப்படிங்கிறது நட்புங்க. ஒருவரை நட்பாக பழகி இன்னும் அவரை வந்து நண்பர்கள் ஆகி பழகி அது மூலியமாக அசிங்க அவமானம் வந்து பெறுறது. இதுதான் இந்த ஜாதகரினுடைய ஒரு விஷயம். இப்போ இந்த ஜாதகர் வந்து என்ன அப்படின்னா, இவர் வந்து ஜாதகர் வந்து ஒரு ஆணுங்க. இவர் விரும்புகிறதும் பார்த்திங்கன்னா ஒரு ஆணைத்தான் வந்து விரும்புகிறாருங்க. அதாவது பொதுவாக வந்து இயற்கையாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து விரும்புவாங்க, ஒரு பெண் ஒரு ஆணை வந்து விரும்புவாங்க. இதுதான் இயற்கை நடைமுறை. ஆனால் இந்த மாதிரியான ஜாதகங்கள் பார்த்திங்க அப்படின்னா சுக்கிரன் 7, 8, 11ஆம் பாவத்தினுடைய ஒரு கட்டுப்பாட்டில் இருந்து அது லக்னத்தும் சரி 5ஆம் பாவமும் சரி, அது மட்டும் இல்லாமல் நிறையா கிரகங்களுக்கு சாரம் கொடுத்து இயக்குறனால இப்போ ஜாதகர் பார்த்திங்கன்னா இந்த காதல் ரசனை சார்ந்த விஷயங்களில் ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணங்களில் தான் ஜாதகர் வந்து இருக்கார்.
அது மட்டும் இல்லாமல் அதை வந்து எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் ஜாதகர் வந்து இருக்கார். ஏன்னா அங்கே சூரியன் வர்றனால. அப்போ ஜாதகர் ஒரு ஆணாக இருந்து இன்னொரு ஆணை வந்து ஜாதகர் வந்து விரும்புகிறாருங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நமக்கு வந்து எந்த அளவுக்கு தெளிவாக காட்டுது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து செயற்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த நாலாம் பாவத்துக்கும் சுக்கிரன் சப்ளாடாக வர்றாரு. ஏன்னா நடப்பு வந்து சுக்கிர தசை அப்படிங்கிறனால இயற்கைக்கும் சுக்கிரன் சப்ளாடாக வர்றாரு, செயற்கைக்கும் சுக்கிரன் சப்ளாடாக வர்றாரு, அதாவது சப்ளாடு நின்ற நட்சத்திரமாக வர்றாரு. லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜாதகனுடைய எண்ணத்துக்கும் சுக்கிரன் சப்ளாடு நின்ற நட்சத்திரமாக வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் மெயினாக 7, 8, 11ஆம் பாவங்கள் ஜாதகர் ஒருவரை சந்திக்கிறது. 11 அப்படிங்கிறது ஆசையை குறிக்கும். ஆனால் அந்த 11 பார்த்திங்கன்னா 8ஆம் பாவத்தினுடைய மூல பாவத்தினுடைய தொடர்பு பெற்றுக்கிறதுனால தன்னுடைய ஆசை மூலியமாக ஒரு அசிங்க அவமானம் வந்து ஜாதகர் பெறுவார். அதே சமயத்தில் அந்த ஆசையும் பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சம் மாறுபட்டது, முரண்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இந்த ஜாதகத்தில் தெளிவாக வந்து நமக்கு காட்டுதுங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெயினாக நம்ம லக்னத்தினுடைய தொடர்புகள், அதன் எந்த கிரகம் வந்து இயக்குது, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன, அந்த கிரகம் எந்த பாவம் சார்ந்து இயங்குது, இப்போ அந்த பாவம் வந்து எங்கெங்கே வந்து, அதாவது எந்த இதுக்கு வந்து சப்ளாடாக இருக்குது, அது மற்ற கிரகங்களுக்கு இது சாரம் கொடுத்துருக்கா, எவ்வளோ விஷயம் வந்து நம்ம பார்த்து நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த ஜாதகரினுடைய எண்ணம் வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து தெரிய வரும். அப்போ பாருங்கள், சமுதாயத்துக்கு எதிராக, அதாவது இயற்கைக்கு எதிராக ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணாக இருந்துட்டு இன்னொரு ஆணை வந்து விரும்புகிறாரு. இப்போ அவரை வந்து அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் ஜாதகருக்கு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான ஜாதகங்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் தான். இப்போ இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜாதகத்தை என்னுடைய ஃபாலோயர்ஸுக்கு, யூடியூப் ஃபாலோயர்ஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஜோதிடம், KP ஜோதிடம் படித்த மாணவர்களுக்கு நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் முக்கியமாக அந்த வீடியோ பதிவை நான் பண்ணுறேன். இந்த வீடியோ பாருங்கள். அதே மாதிரி இதில் உங்களுக்கு நிறையா விஷயம் வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். அதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது கிரக காரகத்துவம், அது முக்கியமாக பாவ காரகத்துவம், இதை இணைச்சி தான் நம்ம வந்து பலன் சொல்ல பழகிக்கணும். சிறந்த ஒரு உதாரணம் தான் இந்த மாதிரி ஜாதகங்கள். மேலும் இது போன்ற நல்ல ஒரு ஜாதகங்களை எடுத்து உங்களுக்கு அருமையான யூடியூப் வீடியோவாக நான் பதிவிடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த KP எளிய முறை ஜோதிடத்தை வந்து ஆன்லைன் மூலியமாக கற்றுக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.